சிதைவு. சிலருக்கு ஆளுமை குறைபாடு, பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர். அவர்களுடைய ஆளுமையிலே பல குறைபாடுகள் ஏற்பட்டு அவர்களே தங்களை நொந்து கொள்வார்கள். இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் மன அழுத்தத்தின் காரணமாக. தனக்கு தான் விரும்பிய ஒருவர் இறந்து போனால், கணவன் இறந்து போனால், மனைவி இறந்து போனால், நான் பார்த்திருக்கிறேன், கணவன் இறந்த ஒரு வாரத்திலேயே தற்கொலை செய்து கொண்டவர்கள் உண்டு. அதை போலவே இவர்கள் தன்னுடைய நிதி பற்றாக்குறையினால் எங்கேயாவது கடன் வாங்கியிருப்பார்கள், திருப்பி கொடுத்து விடலாம் என்று கொடுக்க முடியாமல் போய்விடும், அதனால் தற்கொலை செய்து கொள்வார்கள். நிதி பிரச்சனையினால் தற்கொலை செய்து கொள்வார்கள். குடும்பத்திலே இருக்கிற உறவில் இருக்கிற சிக்கல்களால், எப்போது பார்த்தாலும் அப்பா திட்டிக் கொண்டே இருக்கிறார் என்று மகன் தற்கொலை செய்து கொள்வது உண்டு. இது ஒரு பிரச்சனை. உறவுகளில் இருக்கிற சிக்கல்கள் ஒரு மனிதனை உலுக்கி விடுகின்ற காரணத்தால் அவர்கள் வேறு வழி இல்லாமற் தற்கொலை செய்து கொள்வது உண்டு. இவை இரண்டாவது காரணமாக நிகழ்கின்ற தற்கொலை. மூன்றாவது பேரதிர்ச்சியின் காரணமாக. சிறு வயதிலே பாலியல் துன்பங்கள் துன்புறுத்தல்கள் இருக்கிற போது மனம் பாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் தற்கொலை செய்து கொள்வது, சைல்டு அபியூஸ், கற்பழிப்பு போன்ற சில காரணங்களுக்காக தற்கொலை செய்து கொள்வது. மூன்றாவது, இது போன்ற சூழல்களில் இருக்கின்றவர்கள் ஒரு பெரிய பேரதிர்ச்சி, ஒரு சுனாமி வருகிறது, அதற்கு பிறகு எல்லோரையும் இழந்து விட்டோமே என்கிற அந்த வருத்தத்தில் தற்கொலை செய்து கொள்ள. சுனாமியிலே பங்காற்றிய சில மன இயல் வல்லுநர்களை நான் கேட்டேன், அதற்கு பிறகு நீங்கள் என்ன ஆலோசனை சொன்னீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், இறந்தது கூட அவர்களுக்கு பிரச்சனை அல்ல, ஆனால் தங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருந்தவர்கள் எல்லாம் உடையே இல்லாமல் இருந்த உடலை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள் என்று. இது நான்காவது. மூன்றாவது. நான்காவது, போதைப் பொருட்களால். போதைப் பொருட்களை உட்கொள்கிறவர்கள் ஒரு கட்டத்தில் சின்ன நிகழ்வுக்கு கூட தற்கொலை செய்து கொள்ள தயங்குவது இல்லை. அனுமதிக்கப்பட்ட மருந்தையே அதிகமாக உட்கொள்வதால் ஏற்படுகிற சில பிரச்சனைகளாலும் தற்கொலைகள் நிகழ்கின்றன. ஐந்தாவது காரணம், சமூகத்திலிருந்து விலகி இருப்பது. வயதான காலத்தில் யாரும் வந்து பார்ப்பதில்லை. மேலை நாடுகளில் இது அதிகம். மகன்கள் எங்கேயோ இருப்பார்கள், கண்டுகொள்ள மாட்டார்கள். இவர்கள் தனியாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் தனியாக இருக்க வேண்டும்? ஒரு வயது குழந்தையே தனி படுக்கறையில் படுக்க வைத்தால் நீங்கள் தனியாக இருக்கத்தான் நேரிடும். எப்படி பாசம் ஏற்படும்? அதனால் அவர்கள் விலகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முடியாத சில பிரச்சனைகள், நோய்கள் வருகிற போது உதவிக்கு யாருமே இல்லை என்பதால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அப்படி ஒரு படத்தை பார்க்க நேர்ந்த பிரெஞ்சு படம் அமோர் என்று. தன் மனைவி கீழே விழுந்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற போது கணவனே கழுத்தை நெரித்துக் கொன்று விடுவார். பிறகு அவரும் தற்கொலை செய்து கொள்கிறார் என்பதை போல அந்த கதை செல்லும்.
இது ஐந்தாவது காரணம். ஆறாவது காரணம் நாள்பட்ட நோயால் ஆகிக் கொள்வது. சில நேரங்களில் புற்றுநோய் போன்றவை வந்தால் முடித்துக் கொள்ளலாம், வலியை விட இது பரவாயில்லை என்று தற்கொலை செய்து கொள்பவர்கள் உண்டு. மூளையிலே சில நரம்பணுக்கள் பாதிக்கப்பட்டாலும் தற்கொலை செய்து கொள்பவர்கள் உண்டு. ஏழாவது காரணம் குடும்ப வரலாறு மற்றும் உயிரியல் காரணங்கள். குடும்ப வரலாறு என்று சொன்னால் ஒரு குடும்பத்திலே தலைமுறை தலைமுறையாக தற்கொலைகள் நிகழ்வது உண்டு. உதாரணமாக தலைவனும் கடலும் என்கின்ற அற்புதமான நூலை எழுதியவர் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. அதை ஓல்டு மேன் என்றால் கிழவன் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்தவரை கப்பற்படையில் தலைவன் என்பவரை ஓல்டு மேன் என்றுதான் சொல்வார்கள். இராணுவத்தில் கூட, இங்கே இராணுவ வீரர் சோலையப்பன் வந்திருக்கிறார், இராணுவத்தில் கூட அந்த பெட்டாலியனுடைய தலைவரை ஓல்டு மேன் என்பார்கள். அந்த மவுண்டன் டிவிஷனில் இருக்கக்கூடிய அந்த தலைவரை அவர்கள் மேஜர் ஜெனரலாக இருந்தால் ஓல்டு மேன் என்பார்கள். அந்த தலைவனும் கடலும் என்கிற அந்த நூலை எழுதிய ஏர்னஸ்ட் ஹெமிங்வேனுடைய தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தற்கொலை செய்து கொள்கிறார். இது அற்பத்தனமானது, முட்டாள்தனமானது என்று ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதினார். உலகம் முழுவதும் தற்கொலைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. லெசாத்தோ என்கிற நாடு தற்கொலையில் முதலிடம் வகிக்கிறது. லெசாத்தோ என்கிற நாடு Russia, Lithuania, India, Japan, Kazakhstan, Belarus, Ukraine போன்ற நாடுகளில் எல்லாம் தற்கொலை அதிகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக லெசாத்தோவில் தற்கொலை ஏன் அதிகம் இருக்கிறது என்று பார்த்தால் அங்கே ஆண்களிடம் தற்கொலை அதிகமாக இருக்கிறது. லிதுவேனியா செல்வ செழிப்புள்ள நாடு, ஆனால் அங்கேயும் தற்கொலை. ரஷ்யாவிலே பொருளாதார பிரச்சனையின் காரணமாக தற்கொலை என்கிறார்கள். இந்தியாவிலே கல்வியின் காரணமாக தற்கொலை அதிகம். படிப்பின் காரணமாக சமுதாய அழுத்தம் ஏற்படுவதால் தற்கொலைகள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. பொருளாதார காரணங்கள் மட்டுமல்ல, இந்த படிப்பின் காரணமாகவும் தற்கொலைகள் அதிகம் என்று புள்ளி விவரங்கள் சொல்கின்றன. இந்தியாவிலே எந்த மாநிலங்களில் தற்கொலை அதிகம் என்று பார்த்தால் சிறிய நாடுகளாக இருக்கிற சிக்கிம் முதலிடத்தை வகிக்கிறது. அடுத்தது தமிழ்நாடு இரண்டாவது இடம், மூன்றாவது கேரளா, நான்காவது கர்நாடகா, ஐந்தாவது மகாராஷ்டிரா, ஆறாவது வெஸ்ட் பெங்கால், அதற்கடுத்தது தெலுங்கானா, அதற்கடுத்து ஆந்திர பிரதேஷ். இதிலும் இந்த தென் மாநிலங்களை பார்த்தால் அங்கே கல்வியின் அழுத்தம் காரணமாகத்தான் அதிக தற்கொலைகள் நிகழ்கின்றன என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் கல்விக்காக சின்ன சிறிய பிள்ளைகள் தங்கள் வாழ்வை முடித்துக் கொள்கிற அவலத்தை பற்றி நாம் பேச வேண்டியது அவசியம் என்பதால் தான் வாழ நினைத்தால் வாழலாம் என்கிற தலைப்பில் நான் பேச நினைத்தேன். நம்முடைய மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்றால், மகிழ்ச்சி என்பதை யாராவது கொண்டு வந்து கொடுப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்கிருந்தோ வந்து மடியில் விழுவதல்ல மகிழ்ச்சி, நாம தேட வேண்டும், அதற்காக முயல வேண்டும், அதற்காக ஓட வேண்டும். நமக்குள் இருந்தே அந்த மகிழ்ச்சியை உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி வெளியே இருந்து வருகிறது என்று நினைப்பதால் தான் பல பேர் துக்கித்து திரிகிறார்கள். நமக்குள்ளேயே நாம் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டியது ஒரு சிரிப்பு போல, ஒரு புன்னகை போல என்பதை உணரவில்லை. அழுகைதான் வெளியே இருப்பவர்களால் வரும், சிரிப்பு நாம உற்பத்தி செய்து கொள்வது. பணமும் புகழும் பதவியும் பெருமையும் கிடைத்தால்தான் மகிழ்ச்சி என்று பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவற்றாலெல்லாம் மகிழ்ச்சி வருவது இல்லை. நோபல் பரிசு பெற்றவர்களுடைய மகிழ்ச்சி அடுத்த ஒரு மணி நேரத்திலேயே குறைந்திருக்கும். பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் நோபல் பரிசு பெற்றவர் இப்போதும் அதே மகிழ்ச்சியில் இருப்பார் என்று நினைக்கிறீர்களா? அவருடைய மகிழ்ச்சி ஆவியாகி இருக்கும். அதே அளவு ஒருபோதும் இருக்காது. ஒலிம்பிக் போட்டியிலே ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். தங்கப்பதக்கம் வாங்கியவர் மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பார். அதற்கடுத்தது மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பது வெண்கல பதக்கம் வாங்கியவர் தான். ஏனென்றால் வெண்கல பதக்கம் வாங்கியவர் கொஞ்சம் தவறி இருந்தால் இந்த பதக்க பட்டியலிலும் நாம் இடம் பெற்றிருக்க மாட்டோமே என்று மகிழ்ச்சி அடைவார்.
ஹலோ, கலெக்ட் கலெக்டர் மேடம் இருக்காங்களா? கலெக்டர் அம்மா மேலே உட்காந்துருக்காங்களா? ஆ, அது கலெக்டர் நம்பர் நம்பர் ஒரு பத்து பேர் கேட்க சொல்லுங்கள்.
ஆனால் வெள்ளி பதக்கம் பெற்றவர் கொஞ்சம் ஓடி இருந்தால் தங்கம் வாங்கி இருக்கலாமே என வருத்தப்படுவார்.
எடுத்து எடுத்து பத்து பேர் கேட்கலாம். அவங்க ஆன்லைன் போர்ட்டபுள் கேட்கலைன்னாங்களா?
எனவே வெண்கலம் வாங்கியவரை விட வெள்ளி வாங்கியவர் வருத்தத்தில் இருப்பார்.
ஏதாவது சொல்லிட போகிறாங்க.
புகழினால் மட்டுமே ஒருவர் மகிழ்ச்சி அடைய முடியும் என்று சொன்னால் நோபல் பரிசு பெற்ற ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எதனால் இறந்தார்? ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? சில்வியா பாத் ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? வர்ஜீனியா உல்ஃப் ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? மாயா காவ்ஸ்கி ஏன் தற்கொலை செய்து கொண்டார்? மிக புகழ்பெற்ற ஓவியராக பின்னால் அறியப்பட்ட வேன்கா எதற்காக தற்கொலை செய்து கொண்டார்? இவற்றினால் மகிழ்ச்சி வருவதில்லை. நாம உத்தேசித்து மகிழ்ச்சியை உற்பத்தி செய்து கொண்டால் மகிழ்ச்சியாக இருக்கலாம். வெளியிலிருந்து வருகிற மகிழ்ச்சி அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே எட்டு காரணங்களுக்காக தற்கொலைகள் நிகழ்கின்றன. அந்த எட்டு காரணங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது காரணம் மனத்திலே ஏற்படுகிற பிரச்சனை.
மனத்தொய்வு, டிப்ரெஷன். காரணமே இல்லாமல் சில பேருக்கு மனத்தொய்வு ஏற்படும். தேவையே இல்லாமல் வருத்தமாக இருப்பார்கள். வீடே மகிழ்ச்சியில் திளைக்கும், அவர்கள் ஓரமாக அமர்ந்து கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். இதுதான் மனத்தொய்வு. இருமுனை கோடி பிறழ்வு, பைபோலர் டிசார்டர் என்பது. திடீரென மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு செல்வார்கள். உச்சிக்கு சென்றவர்கள் பிறகு பாதாளத்தில் விழுவார்கள். அடுத்த இரண்டு வாரங்களிலேயே இவர்கள் மகிழ்ச்சியின் எல்லையை தொட்டுவிட்டு சோகத்தின் ஆழத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் பைபோலார் டிசார்டர். மனச்சிதைவு, சீசோஃப்ரீனியா. இவர்களுக்கு எங்கிருந்தோ குரல் கேட்பதைப் போல தோன்றும், யாரும் பேசாமலேயே. இதுதான் மனச்சிதைவு. சிலருக்கு ஆளுமை குறைபாடு, பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர். அவர்களுடைய ஆளுமையிலே பல குறைபாடுகள் ஏற்பட்டு அவர்களே தங்களை நொந்து கொள்வார்கள். இது முதலாவது காரணம். இரண்டாவது காரணம் மன அழுத்தத்தின் காரணமாக. தனக்கு தான் விரும்பிய ஒருவர் இறந்து போனால், கணவன் இறந்து போனால், மனைவி இறந்து போனால், நான் பார்த்திருக்கிறேன், கணவன் இறந்த ஒரு வாரத்திலேயே தற்கொலை செய்து கொண்டவர்கள் உண்டு. அதை போலவே இவர்கள் தன்னுடைய நிதி பற்றாக்குறையினால் எங்கேயாவது கடன் வாங்கி இருப்பார்கள், திருப்பி கொடுத்து விடலாம் என்று கொடுக்க முடியாமல் போய்விடும், அதனால் தற்கொலை செய்து கொள்வார்கள். நிதி பிரச்சனையினால் தற்கொலை செய்து கொள்வார்கள். குடும்பத்திலே இருக்கிற உறவில் இருக்கிற சிக்கல்களால், எப்போது பார்த்தாலும் அப்பா திட்டிக் கொண்டே இருக்கிறார் என்று மகன் தற்கொலை செய்து கொள்வது உண்டு. இது ஒரு பிரச்சனை. உறவுகளில் இருக்கிற சிக்கல்கள் ஒரு மனிதனை உலுக்கி விடுகின்ற காரணத்தால் அவர்கள் வேறு வழி இல்லாமற் தற்கொலை செய்து கொள்வது உண்டு. இவை இரண்டாவது காரணமாக நிகழ்கின்ற தற்கொலை. மூன்றாவது பேரதிர்ச்சியின் காரணமாக. சிறு வயதிலே பாலியல் துன்ப துன்புறுத்தல்கள் இருக்கிற போது மனம் பாதிக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் தற்கொலை செய்து கொள்வது, சைல்டு அபியூஸ், கற்பழிப்பு போன்ற சில காரணங்களுக்காக தற்கொலை செய்து கொள்வது. மூன்றாவது, இது போன்ற சூழல்களில் இருக்கின்றவர்கள் ஒரு பெரிய பேரதிர்ச்சி, ஒரு சுனாமி வருகிறது, அதற்கு பிறகு எல்லோரையும் இழந்து விட்டோமே என்கிற அந்த வருத்தத்தில் தற்கொலை செய்து கொள்ள. சுனாமியிலே பங்காற்றிய சில மன இயல் வல்லுநர்களை நான் கேட்டேன், அதற்கு பிறகு நீங்கள் என்ன ஆலோசனை சொன்னீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், இறந்தது கூட அவர்களுக்கு பிரச்சனை அல்ல, ஆனால் தங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருந்தவர்கள் எல்லாம் உடையே இல்லாமல் இருந்த உடலை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள் என்று. இது நான்காவது. மூன்றாவது. நான்காவது, போதைப் பொருட்களால்.
போதைப் பொருட்களை உட்கொள்கிறவர்கள் ஒரு கட்டத்தில் சின்ன நிகழ்வுக்கு கூட தற்கொலை செய்து கொள்ள தயங்குவது இல்லை. அ-, அர-, அனுமதிக்கப்பட்ட மருந்தையே அதிகமாக உட்கொள்வதால் ஏற்படுகிற சில பிரச்சனைகளாலும் தற்கொலைகள் நிகழ்கின்றன. ஐந்தாவது காரணம் சமூகத்திலிருந்து விலகி இருப்பது. வயதான காலத்தில் யாரும் வந்து பார்ப்பதில்லை. மேலை நாடுகளில் இது அதிகம். மகன்கள் எங்கேயோ இருப்பார்கள், கண்டுகொள்ள மாட்டார்கள். இவர்கள் தனியாகத்தான் இருக்க வேண்டும். ஏன் தனியாக இருக்க வேண்டும்? ஒரு வயது குழந்தையே தனி படுக்கறையில் படுக்க வைத்தால் நீங்கள் தனியாக இருக்கத்தான் நேரிடும். எப்படி பாசம் ஏற்படும்? அதனால் அவர்கள் விலகி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முடியாத சில பிரச்சனைகள், நோய்கள் வருகிற போது உதவிக்கு யாருமே இல்லை என்பதால் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அப்படி ஒரு படத்தை பார்க்க நேர்ந்த பிரெஞ்சு படம் அமோர் என்று. தன் மனைவி கீழே விழுந்து பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற போது கணவனே கழுத்தை நெரித்து கொன்று விடுவார். பிறகு அவரும் தற்கொலை செய்து கொள்கிறார் என்பதை போல் அந்த கதை செல்லும். இது ஐந்தாவது காரணம். ஆறாவது காரணம் நாள்பட்ட நோயால் ஆகிக் கொள்வது. சில நேரங்களில் புற்றுநோய் போன்றவை வந்தால் முடித்துக் கொள்ளலாம், வலியை விட இது பரவாயில்லை என்று தற்கொலை செய்து கொள்பவர்கள் உண்டு. மூளையிலே சில நரம்பணுக்கள் பாதிக்கப்பட்டாலும் தற்கொலை செய்து கொள்பவர்கள் உண்டு. ஏழாவது காரணம் குடும்ப வரலாறு மற்றும் உயிரியல் காரணங்கள். குடும்ப வரலாறு என்று சொன்னால் ஒரு குடும்பத்திலே தலைமுறை தலைமுறையாக தற்கொலைகள் நிகழ்வது உண்டு. உதாரணமாக தலைவனும் கடலும் என்கின்ற அற்புதமான நூலை எழுதியவர் ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. அதை ஓல்டு மேன் என்றால் கிழவன் என்று சொல்வார்கள். என்னை பொறுத்தவரை கப்பற்படையில் தலைவன் என்பவரை ஓல்டு மேன் என்றுதான் சொல்வார்கள். இராணுவத்தில் கூட, இங்கே இராணுவ வீரர் சோலையப்பன் வந்திருக்கிறார், இராணுவத்தில் கூட அந்த பெட்டாலியனுடைய தலைவரை ஓல்டு மேன் என்பார்கள். அந்த மவுண்டன் டிவிஷனில் இருக்கக்கூடிய அந்த தலைவரை அவர்கள் மேஜர் ஜெனரலாக இருந்தால் ஓல்டு மேன் என்பார்கள். அந்த தலைவனும் கடலும் என்கிற அந்த நூலை எழுதிய ஏர்னஸ்ட் ஹெமிங்வேனுடைய தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் தற்கொலை செய்து கொள்கிறார். இது அற்பத்தனமானது, முட்டாள்தனமானது என்று ஏர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதினார். அவர் நோபல் பரிசு பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அவர் தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய இரண்டு மகன்களும் தற்கொலை செய்து கொண்டார்கள். அவருடைய சகோதரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். அவருடைய ஒரே சகோதரர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். எனவே ஒரு குடும்பத்திலே யாராவது தற்கொலை செய்து கொண்டால் அந்த குடும்ப உறுப்பினர்களை கண்காணிப்பதும் அவர்களுக்கு ஆலோசனை வழங்குவதும் நம்பிக்கை கொடுப்பதும் அருகில் இருக்கிற நண்பர்களும் உறவினர்களும் அவசியம் செய்ய வேண்டிய கடமை. அடுத்ததாக உயிரியல் ரீதியான காரணங்கள். நம்முடைய மூளைதான் எல்லாவற்றிற்கும் காரணம். மூளையிலே எந்த ஹார்மோன்ஸ், வேதியியல் பொருட்கள் உற்பத்தி ஆகின்றன என்பது. உதாரணமாக செரட்டோனின் என்கிற ஒரு வேதியியல் பொருள், அது குறைவாக உற்பத்தியானால் தற்கொலை செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் மனயியல் மருத்துவர்கள் அந்த மருந்தை கொடுப்பார்கள். அதனால் நாம் மகிழ்ச்சி இல்லாமல், தேவையில்லாமலே, காரணம் இல்லாமலே மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறோம் என்றால் அதற்காக தற்கொலை தீர்வல்ல, மன மன இயல் மருத்துவரை பார்த்து அந்த மருந்தை பெற்றுக்கொள்வது அவசியம். அடுத்தது முக்கியமானது சமுதாய காரணங்கள். நம் ஊரில் தான் ஒரு மனையியல் மருத்துவரிடம் சென்றால் பைத்தியம் என்று நினைத்து விடுவார்களோ என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இர்விங் வேலஸ் அல்மைட்டி என்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பார். அதிலே ஒரு பத்திரிகையை நடத்துகிற ஒருவர் தந்தையை மிஞ்ச வேண்டும் என்பதற்காக குறுக்கு வழிகளில் எல்லாம் சென்று தன்னுடைய வாழ்வை தற்கொலையால் முடித்துக் கொள்வது. ஆனால் அந்த பத்திரிகையை சார்ந்த அந்த நிபு அதிபர் அடிக்கடி மனையியல் வல்லுநரிடம் சென்று ஆலோசனை கேட்பதாக வரும். மேற்கை பொறுத்தவரை நீங்கள் ஆலோசனை கேட்பதற்கும் சில நேரங்களில் இளைப்பாறுவதற்கும் உங்களை சரி செய்து கொள்வதற்கும் இந்த ஆலோசனைகள் தேவை. நாம் வெட்கக்கேடு என்று நினைப்பதற்கு ஒன்றும் இல்லை. அடுத்தது சமுதாயம் கொடுக்கிற அழுத்தம். நீங்கள் மருத்துவராகிவிட்டீரே, உங்கள் மகனும் மருத்துவர் தானே படிக்க வேண்டும் என்று சொன்னால் மகன் மீது தந்தை மருத்துவ அழுத்தம் கொடுக்கிறார். மகனால் முடியவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்கிறார். இதுதான் நடக்கிறது. சமுதாயம் கொடுக்கிற அந்த அழுத்தம் ஒரு காரணமாக இருக்கு. இந்த எட்டு காரணங்களினால் தான் தற்கொலைகள் அதிகமாக நிகழ்கின்றன. தற்கொலையை பற்றி நாம் இன்னும் விரிவாக பார்க்க வேண்டும் என்றால், இந்த தற்கொலை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக தொடக்க காலத்திலிருந்தே இருந்திருக்கிறது. இந்த ஆல்பர்ட் கேமோ தற்கொலைதான் மனித இனத்திற்கே மிகப்பெரிய பிரச்சனை என்று சொன்னார். ஏனென்றால் வேறெந்த விலங்கும் தற்கொலை செய்து கொள்வது இல்லை, மனிதன் மட்டும்தான் தற்கொலை செய்து கொள்கிறான். சில படங்களில் விலங்குகள், பறவைகள் தற்கொலை செய்து கொள்வதைப் போல காட்டியிருப்பார்கள். அது தவறான காட்சி, அது நிகழ்வது இல்லை. விலங்குகள் தைரியமாக எதிர்கொள்கின்றன. அருகிலே இருக்கிற பூநாரையை நரி கவ்வி சென்றால் கூட கவலைப்படாமல் மற்ற பூநாரைகள் அங்கேயே மீன்களை தேடுகின்றன. மனிதன் மட்டும்தான் பதுங்குகிறான். இந்த சொல், இந்த சூசைட் என்கிற சொல்லே ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டுதான் ஆங்கில மொழிக்கு வந்தது என்று ஆக்ஸ்போர்ட் அகராதியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது லத்தீன சொல்லான சூசைடம் என்பதிலிருந்து வந்ததாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உலகத்தில் முதல் முதல் தற்கொலையை பற்றி எழுதப்பட்ட ஆவணம் கிமு ரெண்டாயிரத்தில் எகிப்திய நாட்டில் கிடைக்கிறது. பாப்பிரஸில் எழுதப்பட்ட அந்த ஆவணத்திற்கு பெயர் தற்கொலை குறித்த ஒரு விவாதம். எனவே நான்காயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தற்கொலை இருந்திருக்கிறது என்பது தெரிகிறது. ரோமாபுரியனுடைய சரித்திரமே ஒரு தற்கொலையில் தான் ஆரம்பமானது. Lucretia, the rape of Lucretia என்று ஷேக்ஸ்பியர் ஒரு நீள கவிதையை எழுதியிருப்பார். ரோமாபுரியை ஈஸ்டஸ்கான் என்கிற வம்சம் ஆள்கிறது. இந்த ரோமாபுரியை சார்ந்த ஒருவன் அந்த ஈஸ்டர்கானை சார்ந்த டார்கின் என்பவரோடு விவாதிக்கிற போது என் மனைவி மிகவும் சிறந்தவள் என்று சொல்கிறான். அவளை பார்க்க வேண்டும் என்று நள்ளிரவிலே அந்த டார்கின் என்பவன் வருகிறான். அவள் நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்கிறதை பார்த்து, நீ என்னோடு உடன்படாவிட்டால் நீ பணியாட்களோடு மகிழ்ச்சியாக இருந்தாய் என்று வதந்தியை பரப்பி விடுவேன் என்று சொல்ல விருப்பமில்லாமல் அவள் உடன்படுகிறாள். மறுநாள் கணவன் வந்ததும் கருப்பு உடையிலே வந்து நடந்ததை சொல்லி நான் என் உயிரை மாய்த்துக் கொள்கிறேன் என்று பிச்சுவாவால் குத்தி விடுகிறாள். பிறகு மாபெரும் புரட்சி ஏற்படுகிறது. அதனால் ஈஸ்டஸ்கான் தூக்கி எறியப்படுகிறது. அங்கே செனட் என்கிற முறையிலே ஆட்சி வருகிறது. அதனால்தான் ஜூலியஸ் சீசர் எங்கே பேரரசன் ஆகிவிடுவானோ என்று பயந்து கசியஸும் புரூட்டஸும் ரோமாபுரியினுடைய நலனுக்காக அந்த ஜூலியஸ் சீசரையே கொல்வதற்கு முயற்சி எடுத்துக் கொள்கிறார்கள். இப்படி ரோமாபுரியினுடைய வரலாறே ஒரு தற்கொலையில் ஆரம்பமானது.